ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். kerala lottery guessingல் nirmal 391 தான் குலுக்கல் நம்பரு. பார்த்தோம்னா 2/8/2024க்கான 100% நிச்சயம் வந்து வெற்றி இன்றைக்கி எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் ஐக்கான பண்ணுங்கள். பார்த்தோம்னா நேற்றைக்கு 212 தான் ரிசல்ட். இந்த ரிசல்ட் நம்ம வந்து பி போர்டில் 1 கொடுத்துருந்தோம், சி போர்டில் 2 கொடுத்துருந்தோம், ஏ போர்டில் ஜஸ்ட் மிஸ்ஸு 2 நம்பர் வந்து தரமான ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டு இல்லாமல் இன்றைக்கு நிச்சயம் வந்து வெற்றி எடுத்து கொடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்தோம். எப்போதுமே ஆல் போர்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் எடுத்து கொடுப்போம். உங்கள் கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டு என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் ஆல் போர்டு. ஆல் போர்டு என்னோடய கணிப்பில் இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு 9 இல்லாமல் ஆட்டம் வந்து கிடையாது. 100% வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% வெற்றி நிச்சயம் வந்து வரும். 9 ஆட்டத்தில் இன்றைக்கி நிச்சயம் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 9 வந்து நமக்கு மீண்டும் இறங்கக்கூடிய ஒரு நம்பரு. இந்த 9 எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வருது அப்படின்னு தான் சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த 3 போர்டுலேயும் வரக்கூடிய பெஸ்ட்டு 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பரு நான் சொன்ன ஆல் போர்டு 9 நமக்கு ஏ போர்டில் இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 9 ஏ போர்டில் நிச்சயம் வந்து வரும். அந்த 9 நமக்கு பழைய சார்ட்லேயும் மீண்டும் வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அதனால தான் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். 9 வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் நிச்சயம் வந்து 9 இருக்குது. இந்த 9 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் நமக்கு 4. 9 வராத பட்சத்தில் நமக்கு வந்து 4 வர வாய்ப்பு வந்து அதிகபட்சம் சான்சஸ் வந்து இருக்குது சப்போர்ட் நம்பரில். பி போர்டை பொறுத்தவரையிலும் என்னோடய கணிப்பில் 5 பி போர்டில் 5 நிச்சயம் வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்டில் 5, சப்போர்ட் நம்பர் 2, சப்போர்ட் நம்பர் 2. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக அடிச்சுக்கலாம். 5 வந்து நான் ஸ்ட்ராங் கொடுத்துருக்கேன். சப்போர்ட் நம்பர் வந்து 2 கொடுத்துருக்கேன். இந்த 2 212 நேற்று வந்துச்சு. 2 ஏன் இன்றைக்கி கொடுத்துருக்கேன் எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கும். அந்த 2 நமக்கு ஆப்போசிட்டில் ஏ போல் சி போல் இறக்கியிருந்தாங்க. பி போல் இறக்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். சி போர்டில் 7 நமக்கு ஒரு வேல்யூபுளான நம்பராக இருக்கும். சி போர்டில் 7 வந்து நமக்கு வேல்யூபுளான நம்பராக இருக்க போகுது. 90% 7 வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருக்கும். சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து 8. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங்காக இருக்கும். சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டில் 9 4, பி போர்டில் 5 2, சி போர்டில் 8 7 8. இதுதான் என்னோடய பெஸ்ட்டான ஒரு கெஸ்ஸிங் நம்பரு. அடுத்து பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸை பொறுத்த வரையும் மிஸ்ஸிங் ஆகாத ஒரு பெஸ்ட் நம்பர். பாக்ஸில் பார்த்தோம்னா 958, 958, 369, 958, 369, 759, 427, 597. நமக்கு 9 நிச்சயம் வந்து ஆட்டத்தில் இருக்குது. அதனால தான் ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுருக்கேன். 597. கடைசியாக ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் 099. ஏ போர்டில் சைபர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் எந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அது மாதிரி 958, 369, 759, 427, 597, 099. உங்கள் கெஸ்ஸில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.